எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இதுக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், தங்கமும் வெள்ளியும் பெருசாக புல் பேக் ஆகுது, அதுக்கான காரணங்கள் என்ன, அதை ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு கடைசியில் ஷார்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக விளங்கும். மற்றது எல்லாருக்கும் புது வருட தின நல்வாழ்த்துக்கள். போன வீடியோவுக்கு நிறைய பேர் நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க, நிறைய பேர் நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தங்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் திங்கட்கிழமை நியர்லி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட விழுந்துச்சு. வெள்ளி வந்து திங்கட்கிழமை நியர்லி ஃபிஃப்டீன் பர்சன்ட், அந்த ரேஞ்ச் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் விழுந்துச்சு இந்த டொப்பில் இருந்து கீழே வரைக்கும். அப்புறம் நேற்று வந்து வெள்ளி ஏறிச்சு, ஆனால் கோல்டு பெருசாக ஏறலை. திருப்பி இன்றைக்கு திருப்பி விழுந்து கொண்டிருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டாக என்ன காரணம்னு சொல்லிடுறேன். இது காரணம் என்னென்னா, சிஎம்இ வந்து மார்ஜினை வந்து ஹைக் பண்ணதான், கூட்டுனது தான். ஏன்னா சிஎம்இன்றது அமெரிக்காவில் பெரிய ஃபியூச்சர் புரோக்கர். ஸோ அவங்க வந்து மார்ஜினை வந்து கூட்டினதால தான் இந்த மூவ் வந்து நடந்தது. ஸோ மார்ஜின்டா என்னண்டா, இப்போ நீங்கள் ஃபியூச்சரை ஒரு கண்ட்ராக்ட் வாங்கும்போது, நீங்கள் சில்வரையோ தங்கத்தையோ வாங்கும்போது நார்மலாக நீங்கள் ஒரு இனிஷியல் காசு வச்சுருக்கணும். ஸோ சில்வருக்கு வந்து அதாவது திங்கட்கிழமைக்கு முதல் உங்களுக்கு இருபதாயிரம் இருந்தால் நீங்கள் ஒரு ஃபியூச்சர் கண்ட்ராக்ட் வாங்கலாம். அந்த ஃபியூச்சர் கண்ட்ராக்டில் five thousand ounce of silver இருக்கும். ஸோ அந்த இருபதாயிரம்ன்றது அந்த ஃபியூச்சர் கண்ட்ராக்ட் வாங்குறதுக்கு உங்களுக்கு இருபதாயிரம் இருந்தாலே அதை வாங்கலாம். மிச்ச காசு வந்து அவங்க போடுவாங்க. அந்த இருபதாயிரம் என்னத்துக்கு கேட்குறாங்கன்னு சொன்னால், அவங்க காசு போடுறத அந்த ரிஸ்க்கை வந்து குறைக்கிறதுக்கு. ஏன்னா லொஸ் வந்தால் அந்த இருபதாயிரத்துலேருந்து தான் போகும். ஸோ எப்பயுமே லொஸ் வாரத்துக்கு முதல் அவங்களோட காசு சேஃபாக இருக்கும். ஸோ அதனால இருபதாயிரம் நீங்கள் போடுறதால அந்த காசில் லொஸ் ஆகும். ஸோ அது சேஃபாக இருக்கும். ஏன்னா மணி நீங்கள் போடுற மணி வந்து செக்யூர் பண்ணும், ஏதாவது லொஸ் வந்தால் கவர் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஒரு கண்ட்ராக்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் அவுன்ஸ் சில்வர்ன்றதால நீங்கள் மற்ற காசு வந்து ஃபுல் காசு போடாமல் இருபதாயிரத்தை மட்டும் போட்டு லெவரேஜில் வந்து நீங்கள் ட்ரேட் பண்ண போகிறீங்க. ஸோ லெவரேஜில் ட்ரேட் பண்ணுறதால கொஞ்சம் ஏறினாலும் நீங்கள் கூட காசு மேக் பண்ணுவீங்க, அதே மாதிரி கொஞ்சம் இறங்கினாலும் கூட காசு லூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுருக்கோங்க. பட் அப்போ மண்டே என்ன நடந்துச்சுன்னா, அந்த இருபதனாயிரத்தை இருபத்தையாயிரம் ஆக்கிட்டாங்க. ஏன்னா வாலட்டிலிட்டி கூட போகிறதால, கூட ரிஸ்க் கூடுறதால சிஎம்இ என்ன சொல்லிச்சுன்னா இருபதாயிரம் பத்தாது இருபத்தையாயிரம் வேணுமென்ட்டு. ஸோ அப்படி வந்ததால் வெள்ளிக்கிழமை வாங்கினாக்கள் எல்லாம் இப்போ என்னட்ட இருபதாயிரம் தான் இருக்குது, நான் ஒரு கண்ட்ராக்ட் வாங்குறேன், ஆனால் என்கிட்ட காசு இல்லை. அப்போ திங்கக்கிழமை வந்து இருபத்தையாயிரம் ஆக்கணுன்னு ஒன்று நான் வந்து ஐயாயிரம் கூட ஏற்றணும், இல்லாட்டி நான் அதை விற்கணும், இல்லாட்டி குறைக்கணும். ஸோ ரெண்டில் ஒன்று நடக்கணும். அப்படி குறைக்காட்டி விற்காட்டி ஆட்டோமேட்டிக்காக அவங்களே விற்றுட்டு உங்களை ட்ரேட்லேருந்து வெளியே போட்டுருவாங்க. ஸோ ஒன்று காசு ஏற்றணும், ஐயாயிரம் நீங்கள் ஏற்றணும். பட் அது ப்ரைஸ் கீழே வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கூட காசு ஏற்ற சொல்லுவாங்க. ஸோ அந்த மார்ஜினில் ஒரு மா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று இனிஷியல் மார்ஜின் இருக்குது, அது வந்து நீங்கள் ஒரு ட்ரேட் ஓப்பன் பண்ணும்போது காசு வச்சுருக்கணும். பிறகு மெயின்டெனன்ஸ் மார்ஜின் இருக்குது, ஒரு மினிமம் பேலன்ஸ் வந்து நீங்கள் எப்பயுமே மெயின்டைன் பண்ணணும் அந்த பொசிஷனை ஓப்பனில் வச்சுருக்கிறதுக்கு. இப்போ உங்களோட பொசிஷன் வந்து இப்போ ப்ரைஸ் கீழே வாரதால், அதாவது காசு குறைஞ்சிச்சேன்டா உங்களோட மார்ஜின் லெவலில் இருந்து, அதாவது மெயின்டெனன்ஸ் மார்ஜின் எப்பவுமே இருபதாயிரம் மட்டும் வைப்போம். அப்போ ப்ரைஸ் கீழே வரதால் அந்த அந்த காசு குறைஞ்சா அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் காசு ஏற்றுங்க, இல்லாட்டி உங்களோட பொசிஷனை விற்றுடுவோம். அப்போ நீங்கள் காசு ஏற்க ஏற்றாட்டி அந்த பொசிஷனை விற்றுருவாங்க. ஸோ எப்பயும் அவங்க மார்ஜின் ஏற்றும் போது அது ரெண்டும் ஏறும், மெயின்டெனன்ஸ் மார்ஜினும் ஏறும், இனிஷியல் மார்ஜினும் ஏறும். அப்போ ஏற்கனவே இருபதாயிரத்தில் போட்டாக்களுக்கு இப்போ இருபத்தாயிரம் தேவை. அப்போ அவங்களோட மெயின்டைன் மார்ஜினும் ஏறி இருக்கும். அப்போ ப்ரைஸ் கீழே வரதால அவங்களுக்கு வேறு சாய்ஸ் இல்லை, ஒன்று எக்ஸ்ட்ரா காசு போடணும் அந்த பொசிஷனை வச்சிருக்கிறதுக்கு, இல்லாட்டி அந்த ட்ரேட்லேருந்து வெளியே வரணும். அப்போ அது வந்து இன்னும் செல்லிங் ப்ரெஷரை கூட்டும். ஏன்னா ஏற்கனவே ப்ரைஸ் கொஞ்சம் கீழே வருது. அப்போ என்ன செய்யும், ஆட்களுக்கு நிறைய பேருக்கு மார்ஜின் கால் வரும், ஓகே காசை போடு இல்லாட்டி விற்க போகிறோம்ன்ட்டு. அப்போ எல்லாராலையும் காசு போட இயலாது. அப்போ என்ன ஆட்டோமேட்டிக்காக விற்க தொடங்கும். அந்த விற்க தொடங்குறதால திருப்பி நல்லா ப்ரைஸ் கீழே போகும். ஏன் இவங்க அப்படி மார்ஜினை ஏற்றுறேன்னு சொன்னால், வாலட்டிலிட்டி கூடும்போது அவங்க மார்ஜினை ஏற்றுவாங்க. ஏன்னா தங்களை சேஃப் கார்ட் பண்ணுறதுக்கு அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக வந்து ப்ரைஸை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு தான் அதை செய்கிறது. ஏன்னா என்னை பொறுத்தவரை மார்ஜின் வந்து ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீ அதே மார்ஜினில் வச்சிரு, ப்ரைஸ் கீழே வந்தால் வெளியே விற்று விடு, அவ்வளோதான். ஆனால் ஏன் நீ மார்ஜினை ஏற்றணும்? ஏன்னா நீ நிறைய பேர் ஸ்பெக்குலேட்டிவாக பொசிஷன்ஸ் இருந்தால் ப்ரைஸ் நல்லா மேலே போகுதுன்னா அவங்களெல்லாம் தூக்கி வெளியே போட்டால் ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் கீழே வந்துடும்னு உனக்கு தெரியும். ஏன்னா மார்ஜினை ஏற்றாமல் நீ இருபதாயிரத்துல வச்சிருந்தா ப்ரைஸ் அது கீழே ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலாகவே கீழே வந்தால் நீ வெளியே தூக்கி போட போற. ஏன் மார்ஜினை ஏற்றணுமென்ற அவசியம் இல்லை. உண்மையாக சொல்ல போனால் அது அந்த ரூல்ஸ் ஏற்கனவே இருக்குது, அது இது புதுசு இல்லை. நான் நான் சொல்கிறேன் ஏன்னா அது அது லீகலாக தான் செய்கிறாங்க, எல்லாம் ரூல் புக்கில் இருக்குது. இது ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல, முந்தி இது செஞ்சுருக்காங்க, நான் அதை பிறகு சொல்கிறேன், விளங்கப்படுத்துகிறேன். ஆனால் இதெல்லாம் வச்சுறதுக்கு காரணம் இதுக்கு தான், ஏன்னா கட்டுப்படுத்துறதுக்கு. சொல்லுவாங்க இல்லை அதுக்கு இல்லை இதுக்கு இல்லை, ஆனால் உண்மை தான். ஏன்னா மார்ஜின் ஏற்றவனே தேவையில்லை என்னை பொறுத்தவரை. இருபதாயிரம் இருக்குதாண்டா ஓகே, ப்ரைஸ் நேச்சுரலாக கீழே வந்தால் தூக்கி வெளியே போட போகிற, அப்புறம் என்னத்துக்கு ஏற்றணும்? ஏன்னா நீ நிறைய பேரை தூக்கி வெளியே போடுறதால ப்ரைஸ் பிறகு நீ உனக்கு பெரிய விஷயம் பெருசாக ஒன்றும் கஷ்டப்படுத்த இல்லை. கொஞ்சம் ப்ரைஸை இறக்கி கொஞ்சம் விற்று ப்ரைஸ் இறக்குனா அப்புறம் மார்ஜின் ஏற்றினியண்டா ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடுவாங்க நிறைய பேர். கிட்டடியில் இப்போ திங்கக்கிழமை ஏற்றுறாண்டா வெள்ளிக்கிழமை போனாக்கள் நல்ல மார்ஜினுக்கு லெவரேஜாக. ஸோ அதுதான் அவங்களோட அவங்களோட விளையாட்டு முந்தியிலேருந்து நடக்குது, இது புதுசு இல்லை. அதனால் மார்ஜின் ஹைக்கு வந்தாலே ஈஸியாக ப்ரைஸ் கீழே வந்துடும். எப்பவும் அப்படித்தான், மார்ஜின் ஹைக் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் டக்குன்னு கீழே வந்துடும் நார்மலாக. ஏன்னாடா அந்த செல்லிங் ப்ரெஷர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா இவங்க ஹைக் பண்ணும்போது ட்ரேடர்ஸுக்கு வந்து காசு தேவைப்படும். அப்போ நிறைய பேருக்கு காசு இருக்காது, சைஸை ரெடியூஸ் பண்ணணும், இல்லாட்டி விற்கணும். ஸோ அப்போ செல்லிங் ப்ரெஷர் வரதால கீழே வந்துடும். ஸோ அதனால் ஸ்பாட் ப்ரைஸும் அப்படியே கீழே வந்துடும். ஸோ இது யாருக்கு அஃபெக்ட் பண்ணுமென்னு சொன்னால் மோஸ்ட்டாக வந்து ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ், ஆனால் லெவரேஜாக காசு ஃபுல் காசு போட்டால் தான் அங்கே வாங்காமல் புரோக்கர்ஸ்ட்டை கடன் எடுத்து வாங்குறாக்கள், பெரிய பெரிய leverage hedge funds, retail traders, அவங்க பெரிய நிறைய லெவரேஜ் யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறாக்கள், டக்குன்னு குயிக்காக காசு மேக் பண்ணணுமெண்டு. இது பெருசாக மத் யாருக்கு அஃபெக்ட் பண்ணாதுன்னா ஃபிசிக்கலாக சில்வர் கோல்டு ஹோல்ட் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு அப்படி விற்க வேண்டிய அவசியம் வராது. லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு பிரச்சனை இல்லை. அதனால தான் நான் ட்ரேடிங்கில் வேண்டாம், இவங்க ட்ரேடிங்கில் நிறைய ட்ரிக் வச்சுருக்காங்க, மேஜிக். அந்த மேஜிக்கை வந்து யூஸ் பண்ணுவாங்க தங்களுக்கு தேவையான போது. அதனால தான் ட்ரேடிங் வந்து கஷ்டமான விஷயமே அதுதான். ட்ரேடிங்ன்றது ஃபுல்லாக மேனிப்புலேஷன் தான். இவங்க எப்பயும் மேனிப்புலேஷன், ஏன்னா எல்லாத்துக்கும் லோ வச்சுருக்கானுங்க. லோன்ற தெரிந்தா லோவில் நிறைய ஓட்டை இருக்கிற மாதிரி இவங்களோட லோவிலையும் நிறைய ஓட்டை இருக்குது, தங்களுக்கு தேவையான மாதிரி அதை மாற்றிக்குவானுங்க. ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க இல்லை அந்த லோக்குள்ள தான் இருக்குன்னு. ஸோ அந்த மாதிரி உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கோம். லோ அண்ட் ஆர்டர்லாம் இருக்கும், ஆனால் அது சில பேருக்கு தான் தாக்கும், எல்லாருக்கும் தாக்காது. ஸோ ஸோ இப்போ என்ன நடக்குமெண்டு அதுதான் பிரச்சனை. இப்போ இப்போ வந்து ப்ரைஸ் வந்து இந்த ஸ்பெகுலேட்டர்ஸ் நிறைய பேர் கிட்ட போனாங்க, லெவரேஜ் எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டோன்னே உண்மையான ரியலாக லாங் டேர்ம் இன்வெஸ்டர் வந்து நிறைய பேர் வாங்கினா திருப்பி மேலே போகும். ஸோ அதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன மாதிரி நடக்க போகுது. ஏன்னா இப்போ மண்டே ஏற்றுனாங்க, அப்புறம் இன்றைக்கு ஏற்றி இருக்கிறாங்க. ஸோ இவங்க ஏற்றி கொண்டே போவாங்க. இப்போ மண்டே விழுந்துச்சு ஏற்றும் போது, திருப்பி நேற்று ஏறிச்சு, திருப்பி இன்றைக்கு ஏற்றியாச்சு, நேற்று நைட் திருப்பி விழுது. ஸோ இது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன மாதிரி நடக்குமென்ட்டு. ஸோ ஷார்ட் டேர்மாக வந்து இது வந்து பேரிஷாக கொடுக்கும் இந்த மார்ஜின் ஏற்றுறதால. ஏன்னா புல் பேக் வந்து ஷார்ப்பாக இருக்கும், என்ன நடக்கும்னு தெரியும். இப்போ நாளைக்கு திருப்பி ஏற திருப்பி ஏற்றுவானுங்க, தெரியாது என்ன. ஸோ அதனால ஷார்ட் டேர்மாக இந்த முடிவும் எடுக்க இயலாது, ஜஸ்ட் விட்டுட்டு பார்த்து கொண்டு இருக்க வேண்டியதுதான். ஏன்னா லாங் டேர்முக்கு இது பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா மார்ஜின் ஏற்றுறதால இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் குறைய போகிறது இல்லை, அப்படியே மார்ஜின் ஏற்றுறதால ஃபிசிக்கலாக சப்ளை வர போகிறது இல்லை. ஸோ அதனால் இது ஷார்ட் டேர்முக்கு அஃபெக்ட் பண்ணும். ஸோ ஷார்ட் டேர்மாக இப்போதைக்கு முடிவுகள் எடுக்கலாம், வந்து ரெஸ்ட் எடுத்து ஏதாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். ஏன்னா இவங்க ரெண்டு நாள் இவன் நான் மண்டே ஏற்றிக்கலாம், நான் அதான் நான் வீடியோ மேக் பண்ண சரி விட்டுட்டேன் பார்ப்போம் ஒரு கயத்தை. இப்போ இன்றைக்கு நேற்று ஏற்றி இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்கும்னு தெரியாது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மற்றது இது புதுசு இல்லை. இப்போ டூ தௌசண்ட் லெவனில் வந்து சில்வர் வந்து பதினெட்டு டாலர்லேருந்து ஐம்பது டாலருக்கிட்ட போச்சு. ஸோ அப்போ நிறைய பேர் வந்து லெவரேஜ் பண்ணி ட்ரேட் பண்ணாங்க, பொசிஷன் எடுத்தாங்க, என்ன டக்குன்னு காசு மேக் பண்ணலாம், நிறைய காசு மேக் பண்ணலாமான்ட்டு. ஆனால் சிஎம்இ என்ன செஞ்சிச்சு, மார்ஜினை வந்து அஞ்சு டைம் கூட்டிச்சு ரெண்டு வீக்ஸில். ஸோ அதனால் கிராஷ் ஆக தொடங்குச்சு. ஆனால் டூ தௌசண்ட் லெவனில் இவ்வளவு டிமாண்ட் இருக்குல்ல, இவ்வளவு சப்ளை பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல, ஏஐ எல்லாம் டூ தௌசண்ட் லெவனில் இல்லை, இவி இல்லை, சோலார் எல்லாம் அவ்வளோ பெருசாக இல்லை. ஸோ அந்த அந்த மாதிரி டிமாண்ட் இருக்கு இல்லை. ஸோ அதனால் இப்போ நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன மாதிரி போகுதுன்னு. லாங் டேர்ம் ஆனாக்கள் ஓகே, கீழே வந்தால் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான். நீங்கள் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குங்க, அவ்வளோதான். ஏன்னா இப்போ சில்வர் வந்து அதாவது சில்வர் வந்து சப்ளை வந்து செம டைட்டாக இருக்குது. ஸோ அதை நாங்கள் கம்பேர் பண்ணிடலாம். ஸோ நாங்கள் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா நீங்கள் இது வந்து பேப்பர் மார்க்கெட், இது பேப்பர் மார்க்கெட்டுன்றது இது வந்து ஃபிசிக்கலாக எதுவும் இல்லை, நீங்கள் சும்மா ட்ரேட் பண்ணுறது. அது ஒரு ஃபிசிக்கலாக நீங்கள் வாங்குறது விற்கிறது இல்லை. இப்போ ஃபியூச்சர் ட்ரேடிங்ன்றது நீங்கள் ஃபிசிக்கலாக நீங்கள் டெலிவரி எடுக்கலாம். ஆனால் most of the future traders வந்து ஸ்பெகுலேட்டர்ஸ் தான். ஸ்பெகுலேட்டர்ஸ் ப்ரைஸ் மேலே போகுதுன்னா வாங்குவாங்க, அப்புறம் விற்றுருவாங்க அந்த மாதிரி. ஆனால் ஃபிசிக்கல் மார்க்கெட்டில் வந்து இப்போ நீங்கள் ஃபிசிக்கலாக சில்வர் வாங்க போனால் அதுக்கு நிறைய ப்ரீமியம் பே பண்ணணும். ஏனெண்டா ஃபிசிக்கல் ஏன் நிறைய ப்ரீமியத்தில் இருக்குன்னா, சைனாலேயோ நீங்கள் ஃபிசிக்கலாக ஒரு கொயினோ பாரை வாங்கும்போது ப்ரீமியம்ன்றது நார்மல் ஸ்பாட் ப்ரைஸை விட கூட பே பண்ணுறோம். அது வந்து கூடிக்கொண்டு தான் போகுது. ஏன் கூடிக்கொண்டு போகுது? டிமாண்ட் கூடன்றதால. டிமாண்ட் குறைஞ்சிருந்தா அது கூடாது பெருசாக. ஏன்னா நிறைய பேருக்கு சில்வர் வாங்குற ஆட்கள் குறைவு, நிறைய ஃபிசிக்கலாக சில்வர் வாங்குறது இல்லைன்னா ஏன் ப்ரீமியம் ஏறுது? ஸோ என்னை பொறுத்தவரை டிமாண்ட் இருக்குது. ஆனால் ஸ்டில் ஷோர்ட் டேர்மாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னு சொல்கிறேன்னா இவங்க எல்லா ட்ரிக்கும் யூஸ் பண்ணுவாங்க தங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா எல்லாமே மேனிப்புலேஷன் தான். அவனுக்கு தேவையாண்டா விட்டுருவான் ஏறட்டுமாண்டு. அவனுக்கு எப்போ தேவையோ இந்த மாதிரி மார்ஜின் ஹைக்கு எத்தனை இப்போ இது மார்ஜின் ஹைக்கில் முந்தியெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க, நீங்கள் வாங்கவே முடியாதுன்ட்டு. இன்னும் ஏறிச்சண்டா. அதுக்கு தான் நான் சொல்கிறது ஓவராக பறக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுறது இதுக்கு தான். மெல்லவா ஏறிச்சேன்னா எந்த பிரச்சனையும் இல்லை யாருக்கும், தலையடி இல்லை, ஒன்றும் விளையாட்டும் காட்டல அவனுக்கு. இப்படி பக்கண்டு ஏறிச்சேன்னா அவன் அதை சாட்டியா வாலட்டிலிட்டி ஏறுது, நான் என்ன பாதுகாக்கணும், ஸோ இப்படியெல்லாம் செய்யணும்னு விளையாட்டு காட்டுவான். நாளைக்கு நல்லா பறந்துச்சுன்னா என்ன செய்வான்? ஓகே சில்வரை யாரும் வாங்க இயலாது, ஒன்று விற்க மட்டும்தான் முடியும்னு கொண்டு வந்துடுவான். அது கொண்டுடலாம், அது நடந்திருக்கு. நைன்டீன் எயிட்டிஸ்லாம் அப்படி தான் நிப்பாட்டிடுவான். இப்போ கிட்டடியில் இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் கேம் ஸ்டாக் வந்து பறக்கல என்ன செஞ்சான், புரோக்கர்ஸ் எல்லாம் வாங்க முடியாது, நீங்கள் விற்கலாம் வாங்க முடியாதுன்ட்டானுங்க. அதுக்கு பிறகு ஆயிரம் கதை சொல்லுவானுங்க, இதண்டுவானுங்க, கமிட்டி நடத்துவானுங்க, யாரு பிள்ளை கண்டு பிள்ளை கண்டு சொ கதைப்பானுங்க, சும்மா ட்ராமா பண்ணுவானுங்க, பிறகு விட்டுருவானுங்க. அது உலகத்தில் நடக்கிறது அதுதானே. சும்மா ட்ராமா பண்ணுவானுங்க, லோன்ற எல்லாம் நடந்திருக்கா சரியா நடந்திருக்கான்னு ஒரு சும்மா ட்ராமா பண்ணி கொண்டு தெரிஞ்சுட்டு பிறகு அப்படியே அது மறந்து போயிடும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் டூ தௌசண்ட் லெவன் மாதிரி கம்பேர் பண்ணல. டூ தௌசண்ட் லெவனில் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கடன் இருக்குல்ல, இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இவ்வளோ இது இருக்குல்ல, இன்ஃப்ளேஷன் இவ்வளோ பெருசாக இருக்குல்ல. ஏன்னா டூ தௌசண்ட் லெவனில் வந்து இன்ஃப்ளேஷன் இறங்கி கொண்டு இருந்துச்சு. அப்போ டிஃப்ளேஷன் வர சான்ஸ் இருக்குண்டு. டிஃப்ளேஷன் வருதுண்டா கோல்டு சில்வர் வந்து ஆட்டோமேட்டிக்காக இறங்கும். ஸோ அதெல்லாம் சேர்த்து தான் நல்லா கிராஷ் ஆச்சு டூ தௌசண்ட் லெவனில். ஆனால் இப்போ அப்படி இல்லை, இன்ஃப்ளேஷன் பெருசாக இறங்க இல்லை, சென்ட்ரல் பேங்க் கவர்மெண்ட் எல்லாம் வந்து பெரிய கடனில் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இன்னும் பெருசாக இறங்க இல்லை. ஸோ எல்லாத்தையும் வச்சு பார்த்தா இது வந்து கிராஷ் ஆகுறதுக்கு சான்ஸ் குறைவு. டூ தௌசண்ட் லெவனில் மாதிரி கிராஷ் ஆகுறதுக்கு டூ தௌசண்ட் லெவனில் நல்லா கிராஷ் ஆச்சு. ஸோ அதே மாதிரி ஒரு கிராஷ் வர்றதுக்கு சான்ஸ் குறைவு இப்போதைக்கு, அன்லஸ் டிஃப்ளேஷனரி கிராஷ் வந்து அதான் நான் சொன்னேனே சிம்பிளாக, மார்க்கெட் கிராஷ் ஆகாத வரைக்கும் சில்வரும் கோல்டும் கிராஷ் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படி டிஃப்ளேஷன் கிராஷ் வந்துச்சுன்னா மார்க்கெட்டும் கிராஷ் ஆகும். ஸோ அதனால தான் நான் நான் நினைக்கிறது வந்து இது வந்து டொப் இல்லை என்னை பொறுத்தவரை, இன்னும் போக இருக்கு. ஆனால் இப்போதைக்கு இவங்களோட எல்லா மேஜிக்கையும் காட்டி இவங்களோட எல்லா ட்ரிக்கையும் முடிச்ச பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வாலட்டிலிட்டி குறைஞ்சா பிறகு திருப்பி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அதுதான் பேசிக், எப்படி மார்ஜின் ஏற்றுறது, எப்படி எஃபெக்ட் பண்ண வேண்டும். ஸோ அதனால தான் இந்த திங்கட்கிழமையும் இன்றைக்கும் விழுந்து கொண்டிருக்கு. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் மார்ஜின் ஏற்றுனதால. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லை திருப்பி ஏறினா திருப்பி வந்து சொல்லுவாங்க திருப்பி மார்ஜின் ஏற்றுறோம். ஸோ அதனால் இப்போதைக்கு வாலட்டிலிட்டி குறைஞ்சா தான் இந்த விளையாட்டெல்லாம் சரி வரும். ஸோ அதனால் நான் இப்போதைக்கு எந்த இதுவும் பண்ணலை, நான் எதுவும் விற்கவும் இல்லை, இப்போதைக்கு வாங்க இல்லை. ஆனால் கிட்டடியில் வாங்குவேன் கொஞ்சம். அது அந்த டிசிஷன் இன்னும் எடுக்கலைன்னா, ஆனால் இப்போதைக்கு விற்கவும் இல்லை எதையும். ஸோ நீங்கள் இப்போ சார்ட்டை பார்த்தோம்னா கோல்டு வந்து ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை சப்போர்ட் எடுத்துருக்கு, இதில் இருந்து வரைஞ்சா அப்புறம் இந்த விங் அங்கர் வியூ அப்போ சப்போர்ட் எடுக்குது. ஸோ அங்கர் வியூ அப்போ சப்போர்ட் எடுக்குதுன்னா பிக் மணிவா வாங்குதுன்னு அர்த்தம். ஸோ நாங்கள் இன்றைக்கி வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த ட்ரெண்ட் லைனையும் இந்த அங்கர் வியூ அப்பையும் உடைச்சி க்ளோஸ் பண்ணால் ஷோர்ட் டேர்மாக பேரிஷ் ஆயிரும். ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதனால் ஸ்டில் நான் இந்த டார்கெட்டில் டார்கெட்டில் தான் இருக்கிறேன். கோல்டு வந்து nearly four thousand eight hundred போகும். பிறகு ஒரு நல்ல லெக் வந்துச்சுன்னா ஃபைவ் தௌசண்ட்க்கு போகும். சில்வரை பாருங்க, சில்வர் வந்து ஃப்ரைடே வந்து இங்கே வந்து கொஞ்சம் பவுன்ஸ் ஆயிருக்கு. திருப்பி நேற்று திருப்பி கொஞ்சம் வந்து பவுன்ஸ் ஆகி ஏறிச்சு. அப்புறம் இன்றைக்கு வந்து திருப்பி பவுன்ஸ் ஆகுது. ஸோ சில்வருக்கும் சப்போர்ட் வருது. ஆனால் தெரியலை இவங்க என்ன ட்ரிக் பே பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ சில்வர் இதை உடைச்சிச்செண்டா, இந்த இந்த லோ உடைச்செண்டா கொஞ்சம் பேரிஷ் ஆயிரும். இங்கே மட்டும் வர சான்ஸ் இருக்குது. அறுபத்தஞ்சு கிட்ட வந்து எப்படி வேலை செய்யணும்னு பார்க்கணும். இப்போதைக்கு எந்த முடிவும் எடுக்க இயலாத சுச்சுவேஷனில் இருக்கிறேன்னா, அதாவது ஷோர்ட் டேர்மாக எங்கே என்ன மாதிரி வேலை செய்யுமென்ட்டு. ஸோ ஆனால் ஸ்டில் நான் நம்புகிறேன் எண்பத்தஞ்சு நூறுக்கு போகுமெண்ட். ஆனால் அது சில நேரம் நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து சைட் வேஸில் போய் நல்ல இன்னொரு விஷயம். அதான் எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு அந்த மூவ் ஆனால் மூவ் இப்படி மூவ் ஆச்சுன்றாலும் எனக்கு தெரியும் ஏதாவது ஒரு இதை கொண்டு வந்து வந்துருவானுங்கண்டு. தங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் இப்போ தங்கெல்லாம் தாங்கெல்லாம் இதாக இருந்து தங்களுக்கு நல்லா பிறந்தா நல்லா வேண்டாம் விட்டுருவானுங்க. ஏன்னா பேங்கிங் நிறைய பேங்கு வந்து ஃபெயில் ஃபெயிலியர் ஆகுதுன்னு கேள்விப்படுறேன். நிறைய பேர் நிறைய பெரிய பெரிய பேங்குகள் சில்வரை ஷோர்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்களுக்கு அவங்க வந்து இப்போ ஃபெயிலியர் கிட்ட போகிறாங்க. ஸோ இதை இது வந்து ஏறுறதால ஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவும் செய்யலாம். ஏன்னா ஒரு பேங்க் ஃபெயிலியர்னு நான் கேள்விப்பட்டேன், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் இல்லை, அப்படி கதைகள் வருது. ஸோ அதனால் என்ன நடக்குதுன்னு தெரியலை. ஸோ வெயிட் பண்ணி பார்த்து தான் செய்யணும். ஸோ ஸோ அதனால் எந்த இதுக்கும் பெருசாக முடிவுகள் எடுக்காதீங்க, இப்போதைக்கு விடுங்க. அது ப்ரைஸ் வந்து ஷார்ட் டேர்ம்னா நீங்கள் வெளியே வந்துருங்க. இங்கே இதில் இந்த இந்த உடைச்சோன்னா வெளியே வந்துருங்க. கோல்டு வந்து இந்த ட்ரெண்ட் லைனை உடைச்சோன்னா ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸாக இருந்தால் என்னை பொறுத்தவரை பிறகு சான்ஸ் கிடைக்கும், திருப்பி ஏறுறதுக்கு திருப்பி ஏறுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். இது ஃபைனான்ஷியல் அட்வைஸ் இல்லை, உங்களோட விருப்பம், நீங்கள் என்னவும் செய்யலாம். ஸோ எந்த எந்த ஒப்பீனியன் சொன்னேன். லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு கவலைப்படுத்த வேலை என்ன மாதிரி நான் ஷார்ட் டேர்மாக இந்த ட்ரேடு வச்சிருக்கேன் இப்போ அது இப்போ என்னோட எந்த ட்ரேடும் ஷார்ட் டேர்மாக இல்லை. ஸோ லாங் டேர்மாக தான் நான் போகிறேன். ஸோ கீழே வந்துச்சுன்னா இப்போ ஈவன் ப்ரைஸ் வந்து ஸோ நீங்கள் லாங் டேர்மாக இருந்தால் நீங்கள் வாங்கிக்கொண்டே போகலாம். மாதம் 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 கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஃபைவ் டென் இயர்ஸ் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எப்போ மாறுதோ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஆனால் இப்போதைக்கு அடுத்த ஃபைவ் டென் இயர்ஸுக்கு கோல்டு சில்வர் தான் இதாக இருக்குது. மாதம் மிஞ்சிற காசை வந்து நான் வந்து மாதம் மாதம் போட்டு கொண்டிருப்பேன். எப்போ இது இல்லாமல் ஸ்டாக் மார்க்கெட் புல்லிஷ் ஆகுதோ அப்போ நான் அது ஸ்டாக் மார்க்கெட்டில் போட தொடங்குவேன். ஸோ அதுதான் எனக்கு வீடியோ. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.